எங்கே பயணம் எங்கே?
வணக்கம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் மலை மேலே இருக்கிற ஒரு சிவனை தரிசிக்க பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீக ஸ்தலங்கள் பற்றி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இது பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இடம் sirumalai. இது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இந்த sirumalai மேலே வெள்ளிமலைன்னு ஒரு சிகரம் இருக்குங்க. அந்த சிகரத்தில் தான் vellimalai Sivan இருக்கார். இதுக்கு முதல்ல சிறுமலைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் அவர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போய் லட்சுமணனை காப்பாற்ற போகிறப்ப அதிலிருந்து விழுந்த ஒரு சிறு பகுதி தான் இந்த sirumalai. sirumalai இந்த சிறிய துண்டை வந்து சிறுமலைன்னு சொல்கிறாங்க. இது மருத்துவ மூலிகைகள் நிறைந்த ஒரு மலை. இது சிவனும் பார்வதியும் அகத்திய முனிவருக்கு இந்த இடத்துல காட்சி தந்திருக்காங்க. இந்த இடத்துல அகத்திய முனிவர் சிவனுக்கும் பார்வதிக்கும் வழிபாடு செய்து இங்கே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் வழிபாடு நடத்தியிருக்காரு. அந்த இடம்தான் இந்த vellimalai. மேலும் இது கொடைக்கானல் போலவே ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இதை நம்ம நினைக்கலாம். வீக்கெண்டானா நிறைய பேர் கூட்ட கூட்டமாக இங்கே வராங்க. காரில் பைக்கில் நிறைய பேர் வராங்க. ரிசார்ட்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே டூரிசம் நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த ஊரில் இந்த vellimalai Sivan ரொம்ப ஃபேமஸுங்கிறதுனால ஆண்களோட பேர்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிமலைன்னு இருக்கும். நீங்கள் ரோட்லேருந்து வெள்ளிமலைன்னு கூப்பிட்டிங்கன்னா ஒரு 10 பேர் திரும்பி பார்ப்பாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் நல்ல நல்ல ஹோட்டல்லாம் கூட வந்திருக்கு. இந்த அட்வென்ச்சர் கேம்ஸ் அதெல்லாம் வச்சு கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க, டூரிஸ்ட்டை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இது இல்லாமல் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஒரு ஃபால்ஸும் உருவாக்கியிருக்காங்க, அந்த ஊராட்சியிலேருந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஒரு நாள் மார்னிங் வந்தால் ஒரு ஈவினிங் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா அந்த sirumalai வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பழைய ஊர். சிறுமலையில் வந்து மொத்தம் 3 பகுதி இருக்குது. முதல் இருக்கிறது பழைய ஊர், அதுக்கடுத்து புதூர், அதுக்கடுத்ததாக வர்றது அகஸ்தியபுரம். அந்த அகஸ்தியபுரத்துலேருந்து தான் இந்த vellimalai போகிறதுக்கான வழி அங்கே தான் இருக்குது. இது இப்போ நம்ம அந்த அகஸ்தியபுரம் வந்து அங்கே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு vellimalai நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி என் கூட என் மனைவி மீனாட்சி வரல. என் நெய்பர் அஜய்னு ஒரு பையன், ரொம்ப ஸ்மார்ட்டான பையன், அவன் என் கூட வரான். நல்ல பிரில்லியன்ட் பாய்.
இப்போ மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். கூட வந்து அஜய் ஜி வந்திருக்கிறாரு. பெரிய அரசியல் செல்வாக்கு, ஆள் செல்வாக்கு எல்லாம் உள்ள ஒரு பயங்கரமான மனிதர் இவர். சிங்கம் புலி காட்டி எது வந்தாலும் இவரை பார்த்தா பயந்து ஓடிடும். என்ன அஜய் ஜி அப்படி தானே? இதுக்கு எத்தனை சிங்கம் அடக்கிருப்பீங்க?
வாங்க, பாதையெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இது ஒரு கைலாய மலைக்கு உகந்த ஒரு புண்ணியம் இந்த மலைக்கு இருக்குது. நிறைய பேர் இங்கே ஏறுறதை பார்க்குறோம். இந்த மலை ஒரு காலத்தில் தங்கமான மலையாக இருந்ததாகவும், அதுக்கப்புறம் அதை வெள்ளி மலையாக வந்து சிவன் மாற்றினதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அதுவும் கரைய ஆரம்பிக்கவும் இந்த மலையை வந்து கல்மலையாக மாற்றினதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இதை வந்து அகஸ்திய முனிவர் வந்து வழிபாடு பண்ணி இங்கே சிவலிங்கம் வச்சுருக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ அந்த சிவலிங்கத்தை தரிசிக்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பாதையெல்லாம் பார்க்குறப்ப அப்படியே திரும்பி போயிடலாமான்னு கூட தோணுது. இங்கேருந்தே வணங்கிட்டு போயிடலாமான்னு தோணுது. அவ்வளோ மோசமாக இருக்குது பாதையெல்லாம். கொஞ்சம் வயசானவங்களாம் ஏறி வர்றது சிரமந்தான். மேலே எதுவும் கிடைக்காது. ஸோ கொண்டு வரப்பயே கொஞ்சம் வாட்டர் பாட்டில், உங்களுக்கு தேவையான பொருள், ஒரு கர்ச்சீப்பு, ஒரு டவலு, இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்நாக்ஸு இதெல்லாம் கொண்டு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். மதிப்பாக கேட்குறேன், ஒரு எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு நடந்து போகிறதுக்கு?
ஒரு மணி நேரம் ஆகும். நீங்கள் இப்படி நடந்தீங்கன்னா.
இப்படி வந்தால் ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆமாம், இன்னும் தான் அதிகமாக வேத்தம் இருக்குது.
ஆ ம் ஓ, சின்ன வயசில் வந்ததுங்க, இதெல்லாம் மறந்து போச்சு.
இல்லை, இன்னும் மேலே மேலே போகும்போது ரொம்ப அப்படி குத்துது மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ம்.
மேலே பூசாரிலாம் இருக்காங்களா?
இருக்கார், பூசாரி இருக்கார், சாமி இருக்கார்.
ஆ, இருக்காருங்களா? நீ ஏறிட்டியா நீ? ஆ, அதை தூக்கிட்டு போயிட்டாரா உன்னைய?
இது ஏறி அதான் இறங்கிருச்சு. இல்லை இல்லை, அதான் ஏறிடுச்சு.
சரி சரி.
கொஞ்சம் பார்த்து அப்படியே மெல்ல நடங்க.
ம் சரி.
இன்னும் கொஞ்சம் அதிகம்.
ம். என்ன அஜய், இன்னும் 1 hour ஆகுங்கிறாங்க நடந்து போகிறதுக்கு.
ஆ.
இப்படி திரும்பி போயிடுவோமா?
இல்லை, நடக்கலாம் மாமா.
ஆ,
இப்படி ஆளாளுக்கு மிரட்டிட்டு போகிறப்ப இப்படி நடந்தோம். நடக்க ஆரம்பிக்கிறப்ப அங்கே 2 பேர் உட்காந்து கடல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஏதோ ஒரு ஆர்வத்தெல்லாம் போட்டு வந்துட்டோமோ?
அவங்க சில கருத்துக்களை நம்மள்ட்ட சொன்னாங்க. அவங்களும் திண்டுக்கல்லேருந்து வந்தவங்க தானே. நாங்கள் போனது ஒரு மதியானம் ஒரு 2 மணியாக இருக்கும். ஸோ நிறைய பேர் மலை ஏறி இறங்கிட்டு இருந்தாங்க இந்த சமயத்தில்.
இந்த இடத்துல ஒரு agathiyar உட்கார்ந்துருந்தார். இந்த இடத்துலங்க, இந்த இடத்துல agathiyar வந்து உட்கார்ந்துருந்தார்.
எந்த இடத்துங்களா? இந்த நானே சொல்ல கரெக்டாக சொல்கிறேன் பாரு. ஆ.
எப்போ நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அப்புறம் உட்காந்துருந்தாரு அப்படின்னா அப்புறம் யாருக்குமே கண்ணுக்கு தெரியாம அப்படியே
ம்.
அதுல இருக்கவங்க அந்த அந்த மாதிரி ஆளுங்க ஒரு தன்னைத்தானே மறந்து ஒரு தியானத்துல ஒரு குடும்ப குடும்பம் இருக்கும் அவங்களுக்கு.
புரியுது புரியுது. சித்தர்கள் மாதிரி. ஆ. ம் ம்
இருந்தே மறந்துட்டு 20 வருஷம் 30 வருஷம் அப்படி கடந்து அப்படி போயிடுவாங்க.
ம் ம். ஆ, ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஆளுங்க தான் அந்த மாதிரி வந்து உட்காருவாங்க.
ஆ.
அந்த மாதிரி நான் எனக்கு ஒரு ஆள் சொன்னதுங்க, இங்கே இந்த ஊர்க்காரங்க சொன்ன பார்க்கணும். பக்கத்து வீட்டுக்கார வீடு கட்டிட்டான், கார் வாங்கிட்டான், நானும் வாங்கணும்.
ம்.
அவங்களுக்கு ஆசை. மனுஷனுக்கு ஆசைங்கிறது உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. ஒரு லிமிட். உனக்கு 1000 ரூபா சம்பளம்னா 1000 ரூபாய்க்கு தக்கன ஆசைப்படணும். நீ 5000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டினா நடக்காதுல்ல, அது வேஸ்ட்டு.
ஆ, கண்டிப்பாக நடக்காது.
ஆசைங்கிறது அது சாமிகிட்ட போய் சொல்லி சாமியா வாங்கி கொடுக்க போகுது.
உண்மைதான் உண்மைதான், அழகாக சொன்னீங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் நாகலிங்கம்.
ஆகா, நல்ல பேர். சிவனை பார்க்க வரப்ப நல்ல பேர் சொல்கிறேன். அண்ணே உங்கள் பேர் என்ன?
என் பேர் வேலுச்சாமிங்க.
சூப்பர்ண்ணே.
வேலு. உங்கள் பேர்?
ம், இப்போ செந்தில்குமார் என் பேர்.
ஆ, நீங்கள் எந்த ஊருங்களா?
நான் திண்டுக்கல். நானும் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கேன். நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
எந்த எந்த இதுல? ஓ.
ஆமாம், டாக்டர்.
இப்படி நாகலிங்கம் அண்ணன்ட்டையும் வேலு அண்ணன்ட்டையும் பேச்சு கொடுத்துட்டு அடுத்ததாக நாங்கள் போனது இடும்பன் கோவில். அங்கே இடும்பனை வணங்கிட்டு அப்படியே திரும்பி நம்ம மலையேற நடக்க ஆரம்பித்தோம்.
மேலே சாமி பார்த்துட்டு வந்துட்டீங்களா? எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும் போகிறதுக்கு? பக்கம் தானே. எவ்வளோ நேரத்தில் போனீங்க நீங்கள்?
ஒரு 10 நிமிஷம் தான். 10 நிமிஷம் ஓட வேண்டியது 10 நிமிஷத்தில்.
10 நிமிஷம் 10 நிமிஷம் போயிட்டீங்களா? ஓட வேண்டியதானே?
ஓடினா 10 நிமிஷம்.
கதை விட்றீங்களா என்ன?
ஓடே விட்டுட்டோம்.
ஓடி போயிட்டு வந்துட்டீங்களா? 2 கிலோமீட்டரா?
ரைட்ண்ணே, ரைட் ரைட். யூடியூப் சேனலானே?
மலையின் மேல் ஒரு சிவலிங்கமாம். இப்பெல்லாம் பாட வேண்டாம், சீக்கிரம் போக முடியுதுப்பா.
நாங்கள் ஏறுறது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியான நேரமாக இருந்தாலும் கூட நல்லா சிலு சிலுன்னு காற்று, ஒரு மலை ஃபுல்லாக ஏசி போட்ட மாதிரி ஒரு சில்னஸ் இங்கே இருந்தது. அதனால் எங்களுக்கு எந்த ஒரு டயர்டும் தெரியலை. இங்கேருந்து பார்த்தா கொடைக்கானல் மலையெல்லாம் தெரியுது, திண்டுக்கல் நல்லா தெரியுது. ஸோ இந்த இடத்த என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் பார்த்து கவனமாக வரணும். பாதையெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பாறைகள்லாம் இருக்குது, ஸ்லிப் ஆகிடும். அஜய் மைண்ட் வாய்ஸு, நான் பாட்டுக்கு சாப்பிட்டு படுத்து தூங்கியிருப்பேன், இந்த ஆள் பாட்டுக்கு இழுத்துட்டு வந்துட்டான்.
என்ன பண்ணி வச்சுருக்காங்க இங்கே? ஏதோ சவுண்ட் ஸ்டோன் விளாட்ற மாதிரி
இது வேண்டுதல்னு நினைக்கிறோமா? அது இது இது பழனி கோயிலையும் பார்த்துருக்கேன், ஏகப்பட்ட இடத்துல பார்த்துருக்கேன்.
நல்லா ஒன்று ஒன்றா இருக்குதா? ம், இங்கேயும் பாரு.
வீடு கட்டுறது அந்த இதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஆனால் அஜய் சொன்னது தான் சரி. வீடு கட்டணும்னு ஆசை உள்ளவங்க இந்த மாதிரி கற்களை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி தங்களை வேண்டுதலை வைக்கிறாங்க. அது நல்ல நம்பிக்கை, நல்ல நம்பிக்கை என்றைக்குமே நடக்கும்.
சொல்லுங்கள் அஜய், எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஆ
இதான் ஃபஸ்ட் டைம் மேலே ஏறு மலை, இந்த மலை.
ஆ, இப்போ ஃபஸ்ட் டைம் ஏறி வர. இன்னும் இதே தூரம் மேலே போக வேண்டியிருக்குமா?
தெரில மாமா, போனால் தெரியும்.
என்ன சார் டயர்டாக இருக்கா?
இல்லை இல்லை, டயர்டாக இல்லை.
டயர்டாக இல்லை, எனக்கும் டயர்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக மேலே ஏறிட்டோம். விநாயகரை வணங்கிட்டு வெள்ளிமலையை பார்க்க போகலாம்.
இந்த உச்சி அடைஞ்சாச்சு. அங்கே முதல்ல வந்து விநாயகர் இருக்கார். விநாயகரை வணங்கிட்டு அடுத்ததாக அருகே இருக்கிறது ஒரு அழகான முருகன் சிலை இருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மயில் சிலையும் வச்சுருக்காங்க. நாங்கள் போன அன்றைக்கி ஒரு சஷ்டி நாள் அன்றைக்கி. ஸோ அது முருகனுக்கு உகந்த ஒரு தினம். அதனால் எனக்கு ஒரு கூடுதல் சந்தோஷம். இந்த இடத்துல முருகன் மேற்கு பார்த்து இருக்கார். மேற்கு பார்த்து இருந்தார், அருள் புரிஞ்சிட்ருக்காரு. பொதுவாக நீர்நிலைகள் அருகிலையும் மலை உச்சிலையும் இருக்கிற கடவுள்களுக்கு சக்தி அதிகம். இப்போ சக்தியான முருகனை வழிபட்டுட்டு இப்போ நம்ம அந்த வெள்ளி மலையான தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நெல்லி மரத்துக்கு கீழே இந்த வெள்ளி மலையான் இருக்கார். இந்த இடத்துல வேறு எங்கேயுமே நெல்லி மரம் கிடையாது, இந்த இடத்துல தான் நெல்லி மரம் இருக்குது.
இந்த நெல்லி மரத்துக்கு 1500 வருடம்னு சொல்லப்படுது. நாங்கள் கீழேருந்து போகிறப்பயே பால், தயிர், கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொண்டு போயிருந்தோம் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணோம்னு.
இந்த மலையை தூக்கி இமயமலையை தூக்கிட்டு வந்தபோது ஒரு துண்டு கீழே விழுந்தது தான். அது வந்து சிறுமலையாக போச்சு. இந்த சிறுமலையில் வந்து சிவனுக்கு வந்து அகத்தியர் தான் இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு.
இங்கே ஏற்கனவே அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டனால சிறிது பால் அபிஷேகம் மட்டும் அந்த சிவலிங்கத்துக்கும்
அதனால் இந்த அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணி வச்சதுனால சிறுமலைக்கு அகத்தியர் வந்து அந்த
நந்திக்கும் பூசாரி ஐயா பண்ணாங்க. பூசாரி ஐயா சில தகவல்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அது ஓப்பனில் இருந்தனால அவர் வாய்ஸு சரியாக விழுகலை. அதனால் அவர் சொன்னதை சொல்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு இது ஒரு பார்த்தீங்களா, அது அகத்தியர்
இது அகஸ்தியர் வழிபட்ட சிவலிங்கம். இது லட்சுமணன் உயிரை
மலையினுடைய சிறப்பு இதுதான்.
திருமலைக்குன்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னு
காப்பாற்ற ஆஞ்சநேயர் மலையை கொண்டு போகிறப்ப அதிலிருந்து விழுந்த ஒரு பகுதி என்பதனால் இது மருத்துவ குணம்
இது தம்பி மலை சிறுமலை.
அதுதான் அதுதான்.
நிறைந்தது.
சாமி அதை சொல்கிறாங்க.
இங்குள்ள சிவபெருமானை வணங்கினால் தீராத நோய்கள்லாம் தீரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
இமயமலை தூக்கிட்டு வரும்போது.
அதுதான் ஐயா சொன்னாங்க. அப்படி வியாதியினால் அவதிப்படுறவங்க வெள்ளிமலையான வேண்டிக்கங்க, மனதார வேண்டிக்கங்க.
நான் சொன்னேன்ல, அகத்தியர் தானே
உங்களால் வர முடியலன்னா கூட பரவாயில்ல, வேண்டிக்கங்க, நல்லது கண்டிப்பாக நடக்கும்.
அகஸ்தியர் இந்த லிங்கத்தை
நான் சொன்னாலும் அதான் சொன்னாங்க.
முன்பெல்லாம் அது இது பிளைனாக தான் இருந்தது. இப்போ 2 செட்டு போட்டிருக்காங்க வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்கு.
உள்ள வச்சு
கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தூண் வச்சுருக்கிறாங்க.
அவர் சாப்பிட்டாரு, ஃபுல்லாக குடிச்சிட்டாரு.
ஒரு டேங்க் வச்சு தண்ணி வசதியும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டேங்கில் தண்ணி தான் இல்லை.
சரி வாங்க அங்கிட்டு போவோம்.
இந்த சிறுமலையின் மிக உச்சியான பகுதி இதுதான். இங்கேருந்து கீழ்ப்பகுதியிலலாம் பார்க்குறப்ப ரொம்ப பரவசமாக இருக்குது, பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சிலு சிலு காற்றும் அந்த சிவனோட சன்னதியும் நம்ம மனசுக்கு ஒரு ஆழ்ந்த அமைதியை கொடுக்குது. அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா நம்ம ஏறுற இடத்துல வந்து ஒரு தனியார் அறக்கட்டளையில் அங்கே ஒரு சிவசக்தி சிலை செய்து அங்கே வழிபாடெல்லாம் நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரெகுலராக அன்னதானமும் நடத்திட்டு இருக்காங்க. இந்த மலை மேலே ஏறி டயர்டாகி நம்ம இறங்குறப்ப அந்த அன்னதானம் நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நாங்களும் மனதார அந்த உணவை சாப்பிட்டோம், நல்லா வயிறார சாப்பிட்டோம்.
அண்ணே, தட்டு ஒன்று டம்ளர் எடுத்துட்டு
மக்கள் கொடுக்குற காணிக்கையில் அன்போடு ஏற்றுக்கிறாங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச காணிக்கையை இங்கே கொடுத்தோம்.
தம்பிக்கு ஊட்டி விட்டுறீங்களாக்கா?
இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி நாங்கள் இந்த விஷயத்த சொல்கிறோம். ரொம்ப சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ சாப்பாடும் முடிச்சுட்டு வயிறும் திருப்தியாச்சு, மனசும் திருப்தியாச்சு. இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்கிறோம். பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு பெருமாள் விஷ்ணுவோட சிலை ஒரு சின்ன கோயில் மலை மேலே வச்சுருக்காங்க. இங்கே எந்த சாமியை பார்க்க போனாலும் படி ஏறி தான் போகணுங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க போட்டிருக்கு. பார்க்க நல்லாயிருக்கு. அவரையும் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ திண்டுக்கல் நோக்கி கிளம்பிட்டுருக்கோம். இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாகவும் பயணமாகவும் இருந்தது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் அனுப்பணும்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.